Please subscribe Sadhguru Sai Creations.
சிலர் காலையில் எந்திரிச்சோடனே உடல் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தலைவலி, ஒற்றை தலைவலி அதிகமாக இருக்கிறது, தீராத நெஞ்சு சளி இருக்குது, வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய வலிகள் குறைய ஆரம்பிக்கும். தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகிறதுக்கும். ஸோ நிறைய பேருக்கு வெயிட் அதிகமாக இருக்குங்க. ஸோ நேச்சுரலாக எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாமிட்டிங் வராமல் இருப்பதற்கும், உடலில் இருக்கக்கூடிய வலியை குறைப்பதற்கும், மூட்டுக்களில் அதிகமான வலி இருக்குது, ஷோல்டர் பெயின் இருக்குது, நமக்கு டிஸ்க் பல்ஜ் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு best solution. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். உடலில் இருக்கக்கூடிய பல நோய்கள், அதிலும் முக்கியமாக மூன்று தோடங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வாதம், பித்தம், கபம். இது மூன்றுமே சமநிலையில் இருப்பதற்கு நம்மளுடைய உணவிலே நிறைய மூலிகைகள் இருக்குது. பொதுவாகவே நம்மளுடைய உணவு முறைகள் பார்த்தோம்னா நோய்களுக்கு ஏற்ற மாதிரியும் காலநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து உணவை வந்து பயன்படுத்துவோம். அதே மாதிரி மூலிகைகளும் அதற்காக தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இதில் முக்கியமாக நம்ம உடல் வலி, ஸோ மார்னிங் சிக்னஸ் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லுவோம். சிலர் காலையில் எந்திரிச்சோடனே உடல் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தலைவலி, ஒற்றை தலைவலி அதிகமாக இருக்கிறது, கபம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது சைனசைட்டிஸ் பிரச்சனை அதிகமாக, வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, நுரையீரலில் நிறைய நீர்க்கோத்து இருக்குங்க, இந்த ப்ளூரல் எடிமா அப்படின்னு சொல்லுவோம். இதை தாண்டி பார்த்தோம்னா ப்ராங்கைட்டிஸ் ப்ராப்ளமும் இருக்கும். ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே நம்ம சிகிச்சை முறைகள் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாலும் வீட்டிலே நம்ம ஆரோக்கியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை இருக்குது. இது வந்து காலையிலே நம்ம வந்து காஃபி மாதிரி குடிக்கக்கூடியது தான் சுக்குமல்லி காஃபி அப்படின்னு சொல்கிறோம். இது நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது ஒரு வாட்டி நம்ம குடிச்சு பார்த்துட்டோம்னா திரும்ப திரும்ப இதை குடிக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்துது. ஸோ பொதுவாகவே இந்த சுக்குமல்லி காஃபி குடிக்கும்பொழுது உடலில் நமக்கு வந்து பேசிக்காக ஒரு டயர்ட்னஸ் இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு சுக்குமல்லி காஃபி பயன்படுது. ஸோ தாங்கவே முடியாத உடல் வலி இருக்குங்க, மூட்டு வலி இருக்குது, ஜாயிண்ட் பெயின் ரொம்ப சிவியராக இருக்குது, பாடி எப்போவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் யாருக்கு ஏற்படும்னா அந்த தைராய்டு தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக ஹைப்போதைராய்டிசம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ உடலில் வலி ஏற்படுறது, கால்களில் குதிகால் வலி அதிகமாக இருக்கும், இடுப்பு இடுப்பு பகுதியில் ஏற்படக்கூடிய வலி, எப்போவுமே கொஞ்சம் ஒர்க் பண்ணாலும் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்டம்ஸ்க்கு நமக்கு சுக்குமல்லி காஃபி வந்து ரொம்ப சிறந்ததுங்க. ஏன்னா உணவே மருந்து அப்படின்னு சொல்கிறது தான் நம்மளுடைய சித்த மருத்துவத்தின் கோட்பாடு. ஸோ அந்த மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய வலிகளை போக்குவதற்கு இந்த சுக்குமல்லி காஃபி பயன்படுது. இதை எப்படி நம்ம வந்து ரெடி பண்ணலாம், இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலே இது ஒன்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா தினம்தோறும் காலையில் எல்லாருமே இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். சுக்கு மல்லி காஃபி பேர்லேயே இருக்குது பாருங்கள். மல்லி தனியா விதைகள். ஸோ தனியா விதைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது இதற்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். நான் முன்னரே சொன்ன மாதிரி தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி வெயிட் லாஸ், ஸோ உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை வெளியேற்றுவதற்கு நமக்கு தனியா மிக சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் தொந்தரவு இருந்தாலோ மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலியை சரி செய்கிறதுக்கும் நமக்கு பயன்படுது. ஸோ இதற்கு வந்து நமக்கு தனியா விதைகள் தேவைப்படுது. இப்போ தனியா விதைகள் நூறு கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். அடுத்து என்ன மூலிகை தேவைன்னா சுக்கு. ஸோ சுக்கு வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். சுக்கு வந்து மேல் தோல் எல்லாமே சீவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதற்கு அடுத்ததாக மிளகு, சீரகம். மிளகு இருபது கிராம், சீரகம் இருபது கிராம். ஸோ இது ரெண்டுமே உடலில் இருக்கக்கூடிய கழிவை வெளியேற்றுவதற்கு மிக சிறந்த மூலிகைகள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் பொதுவாக எந்த உணவு செய்தாலுமே வந்து அதில் மிளகு சீரகம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதுலேயுமே நம்ம வந்து மிளகு சீரகம் சேர்த்துக்கணும். அடுத்ததாக ஏலக்காய். ஏலக்காயும் இருபது கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த மூலிகைகள் தான் ரொம்ப சிம்பிளாக நம்ம தினம்தோறும் வீட்டிலே பயன்படுத்தக்கூடியது. இன்னும் ஒரு சிலர் இது வந்து பேசிக்காக நம்ம வந்து சுக்குமல்லி காஃபி இந்த மூலிகைகளை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் நாட்பட்டு தீராத நெஞ்சு சளி இருக்குது, வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் திப்பிலி, சிற்றரத்தை இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ரெண்டும் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். ஸோ பேசிக்காக நான் சொன்ன மூலிகைகள் போதும். ஆனால் இதை தாண்டி நாட்பட்டு நமக்கு வந்து சளி தொந்தரவு இருக்குது, வலி தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த இரண்டு மூலிகைகளும் இருபது இருபது கிராம் சேர்த்துக்கலாம். திப்பிலி, சிற்றரத்தை. ஸோ இத்தனை மூலிகைகளும் நம்ம வந்து லேசாக வறுத்துட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சிடணும். ஸோ அவ்வளோதான் நம்மளுடைய சுக்குமல்லி காஃபிக்கான பொடி ரெடியாக இருக்குது. ஆனால் இதில் வந்து நம்ம கருப்பட்டியை தான் பயன்படுத்தணும். ஸோ அந்த உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கு நிறைய பேருக்கு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை இருக்கும். அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு சுக்குமல்லி காஃபி பயன்படுது. இதுக்கு வந்து நம்ம கருப்பட்டியை சேர்த்துக்கணும். ஸோ ஒரு சின்ன துண்டு கருப்பட்டி தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதனோட இப்போ நம்ம இந்த சுக்குமல்லி காஃபி பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ஸோ ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா கொதித்த பிறகு இதை ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்கணும். ஸோ காலையிலே இந்த சுக்குமல்லி காஃபி குடிக்கும்பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு நடக்கும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய வலிகள் குறைய ஆரம்பிக்கும். தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகிறதுக்கும், மலச்சிக்கல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அதற்குமே நமக்கு சுக்குமல்லி காஃபி பயன்படுது. முக்கியமாக வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு. ஸோ நிறைய பேருக்கு வெயிட் அதிகமாக இருக்குங்க. ஸோ நேச்சுரலாக எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒரு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்குமல்லி காஃபி. ப்ரெக்னென்சி டைமில் நிறைய பேருக்கு இந்த மார்னிங் சிக்னஸ் இருக்கும், வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவர்களுக்குமே இந்த சுக்குமல்லி காஃபியை பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ நேச்சுரலாக அந்த வாமிட்டிங் வராமல் இருப்பதற்கும் உடலில் இருக்கக்கூடிய வலியை குறைப்பதற்கும் சுக்குமல்லி காஃபி நமக்கு பயன்படுது. இது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைமில் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா திடீர்னு ஒரு ஹெடேக், ம மதியம் டைமில் சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு டயர்ட்னஸ் வரும், அதனோடு சேர்ந்தே ஒரு தலைவலி, மைக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி ஏற்படும். ஸோ இந்த தலைவலியை குறைப்பதற்கும் சுக்குமல்லி காஃபி பயன்படுது. ஸோ ஈவினிங் டைம்லேயும் இந்த காஃபியை குடிக்கும்பொழுது உடலில் வந்து நமக்கு நேச்சுரலாகவே ஒரு புத்துணர்ச்சி உருவாக ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேருக்கு கால் வீக்கம் இருக்கும். ஸோ கால் வீக்கம் வடிவதற்கும் பயன்படுது. ப்ரெக்னென்சி டைமில் கால் வீக்கம் இருக்குது, இல்லை நமக்கு வேறு ஏதாவது கல்லீரலோ இல்லை கிட்னி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து அதனால் நீர் சரியாக வெளியேறாமல் கால் வீக்கம் இருந்தால் கால் வீக்கத்தை குறைப்பதற்கும் இந்த சுக்குமல்லி காஃபி பயன்படுது. இதனோடு சேர்ந்து ஜாயிண்ட் பெயின், ஆர்த்ரைட்டிஸ் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, மூட்டுக்களில் அதிகமான வலி இருக்குது, ஷோல்டர் பெயின் இருக்குது, நமக்கு டிஸ்க் பல்ஜ் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் சொன்னால் இந்த சுக்குமல்லி காஃபி. ஏன்னா இந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வலிகள் முக்கியமாக டிஸ்க் பல்ஜின் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ பேக் பெயின் இருக்குது, லம்பார் சைடில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ இல்லை செர்விக்கல் ரீஜனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ இது சரியாகிறதுக்கு டிஸ்க் பல்ஜி நமக்கு குறையிறதுக்கும் சுக்குமல்லி காஃபி நமக்கு பயன்படுது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் ஒவ்வொன்றுமே மிக சிறந்த மருத்துவ பலன்கள் இதில் இருக்குது. ஸோ உடல் எடையை குறைப்பதற்கும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், இதயத்தில் நிறைய பேருக்கு ஹார்ட் பிளாக் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த சுக்குமல்லி காஃபியை பயன்படுத்தலாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்லேயே அதை ரெடி பண்ணி பயன்படுத்தும் பொழுது நிறைய மருத்துவ குணங்களும் நம்ம பெற முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.